வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி என்று எழுத்தாளர் இந்திரா பார்த்தசாரதி அவர்களின் எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம்ன்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. கதையை வாசிக்கட்டுமா? வாசல் கதவை தட்டிட்டு போயிட்டான் ஏமன். நாடகத்துக்கு முதல் விசில் தான். டாக்டருங்க ஆச்சரியப்பட்டாங்க. இவ்வளோ பெரிய அட்டாக், நீங்கள் தப்பிச்சது மிராக்கிள் தான். தப்பிச்சது எதுக்காகன்னு யோசிச்சார் நடராஜன். உலகத்தில் நடக்கிற அத்தனைக்கும் ஒரு காரணம் இருக்கணும்னு சிலர் சொல்கிறாங்க. எதேச்சியாக அமைகின்ற ஒற்றுமையை வச்சுக்கிட்டு அதை காரணம்னு குழப்பிக்கொள்வது முட்டாள்தனம்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. காரணம் இருக்குன்னு நம்புனா தப்பிச்சது அவர் இருப்புக்கு ஒரு அர்த்தம் கற்பித்து அவருக்கு ஒரு அடையாளத்தை தருது. இனிமேலே என்ன சாதனை சாத்தியம் எண்பது வயசுக்கு மேலே? சரி, இது வரைக்கும் தான் என்ன சாதிச்சிருக்கேன்? சாப்பிட்றது, தூங்குறது, இனப்பெருக்கம் தவிர, சிந்தித்தார் நடேசன். நல்ல வேளை இனப்பெருக்கம் ஒன்றோட நின்றுருச்சு. இதுவே மனித சமுதாயத்துக்கு பெரிய உதவி இல்லையா? அவர் தப்பிச்சது எதேச்சையாக நிகழ்ந்து விட்ட ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடும். யமன் ஒரு முக்கியமான ஃபைலை கொண்டு வர மறந்து போயிருக்கலாம். எடுத்து வர திரும்பி போயிருக்கானோ என்னமோ. அறுவை சிகிச்சை செய்ய முடியாது, நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு டாக்டர்கள் சொன்னது எதுவும் எப்போ வேணும்னாலும் நடக்கலான்ற காரணத்தினால தான் இப்போ புரியுது. ஒரே வாரிசு போன மாதம் அமெரிக்காவிலேருந்து மூணு வார விடுப்பில் வந்தபோது ஆரோக்கியமாக இருந்துட்டு அவன் திரும்பி போன உடனே அவருக்கு ஒரு மாரடைப்பு வந்தால் மகன் மனசில் ஓடுற எண்ணங்களை என்னன்னு சொல்ல முடியும்? போன மாதம் நான் வந்திருக்கும் போதே இது வந்திருக்க கூடாதா? மறுபடியும் நான் இப்போ லீவ் எடுக்கணுமே அப்படி அவன் நினச்சாலும் தப்பு இல்லை. அவன் பா அவனோட பாசு எப்படிப்பட்டவனோ. ரயில், விமானம் இதுக்கு கால அட்டவணை இருக்கிறது போல மனுஷனுடைய பிறப்புக்கும் இறப்புக்கும் ஒரு அட்டவணை ஏன் இருக்கக்கூடாது? வெளிநாடுகளில் இருக்க மகன்களும் மகள்களும் லீவ் எடுத்துக்கிட்டு வர எவ்வளோ சௌகரியமாக இருக்கும். ரெண்டாம் தடவை லீவில் வந்திருக்கான் பாவம் அவரோட பிள்ளை. ஆனால் டாக்டர்களாலேயே எதுவும் உறுதியாக சொல்ல முடியல. கால அட்டவணை இருந்தால் நிச்சயமற்ற தன்மையும் காலனின் வருகையில் ஒரு சஸ்பென்ஸும் இருக்காது. அல்லது பீஷ்மருடைய அதிர்ஷ்டம் இருந்தால் அவர் உத்தராயண வர மரணத்தை தள்ளி போட்டது போல மகனுடைய விடுமுறையை ஒட்டி அவர் தம்முடைய மரண தேதியை தள்ளி வச்சுக்கலாம். நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், அம்மா போன உடனே எங்கள் கூட அமெரிக்காவுக்கு வந்துருங்கன்னு. நீங்கள் தான் பிடிவாதமாக கேட்கல அப்படின்னா அவருடைய மகன் பிரபு மருந்து மாத்திரையை அவர்கிட்ட எடுத்து கொடுத்துக்கிட்டேன். என்ன ஆயிருக்கும், அங்கே அட்டாக் வந்திருக்காதா கேட்டார் நடேசன். வந்திருக்கலாம், ஆனால் நாங்கள் உதவிக்கு நாங்கள் கூடவே இருப்போமே. டாக்டர் இப்போ உங்கள் கூட ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறாரே. அமெரிக்காவில் கூடவே ஆள் இருந்திருக்க முடியுமா? கணவனும் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்க. அவங்களுடைய ரெண்டு மகள்களும் வெளியூர் கல்லூரிகளில் படிக்கிறாங்க. இதை பற்றி கேட்டால் இதுக்கு பதில் கூற இயலாமே அவன் மன சங்கடத்தை அதிகரிக்கத்தான் செய்யும். அவனும் இதை பற்றி யோசிக்காமல் இருந்திருக்க மாட்டான். தன்னோட மன சமாதானத்துக்காக இப்போ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இப்போ என்ன பண்ணுறதுன்னே புரியலப்பா. பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருந்தீங்கன்னா இந்நேரம் அமெரிக்கன் சிட்டிசனாகவே ஆயிருக்கலாம் அப்படின்னா பிரபு. அப்போ புஷ்ஷுக்கு பயந்துக்கிட்டு ஹார்ட் அட்டாக் வந்திருக்காதா? அப்பா, உங்கள் குதர்க்கத்துக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் இனிமேல் தனியாக அந்த வீட்டில் இருக்க முடியாது. அமெரிக்காவுக்கு என் கூட வர்றதும் சாத்தியமில்லை. Don't you realise the situation? நீ சொல்கிறது புரியுது, ஆனால் சொல்யூஷன் என் கையில் இல்லையே. உனக்கே இப்போ புரிஞ்சிருக்கும் எவ்வளோ பெரிய attack. And I have survived. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா? குற்ற உணர்வால் நான் கஷ்டப்படணுன்னே பேசுகிறீங்களா? நோ, இப்போ என்ன செய்யணுங்கிற சொல்லு கேட்குறேன். அவன் சோஃபாவில் உட்காந்தான். கொஞ்ச நேரம் பேசாமல் உத்தரத்தை பார்த்துக்கிட்டே இருந்தான். சொல்ல தயங்குறான்னு மட்டும் தோணுச்சு நடேசனுக்கு. சொல்லு, என்ன யோசிக்கிற? ரிட்டையரிங் ஹோம்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? Some of them are very good. சரி, இந்த வீட்டை என்ன செய்கிறது? பூட்டி வச்சுக்கலாம், வாடகைக்கு விடலாம், விற்கணுன்னாலும் விற்கலாம். வீடு ஒரு பெரிய விஷயம் இல்லைப்பா. மூணு தலைமுறை இந்த வீட்டில் இருந்திருக்கு. இது உங்களுடைய சென்டிமெண்டல் சப்ஜெக்ட். நான் அதை பற்றி பேச விரும்பலை. உங்களை பற்றி தான் என்னோட அக்கறை. அவருக்கு எது நல்ல ஏற்பாடு என்பதை பற்றி அவன் ஏற்கனவே தீர்மானிச்சிட்டான். சில இடங்களை பார்த்துட்டும் வந்திருக்கான்னு தெரிஞ்சுது. நான் நம்ம வீட்டிலே இருக்கிறதுல உனக்கு என்ன ஆட்சேபனை அப்படின்னார் நடேசன். எந்திரிச்சு சோம்பல் முறிச்சுக்கிட்டே நடக்க ஆரம்பித்தார். வீட்டை மேனேஜ் பண்ணுறது அவ்வளோ சுலபம் இல்லைப்பா. அந்த ஸ்ட்ரெஸ் உங்கள் ஹார்ட்டுக்கு அவ்வளோ நல்லது இல்லைங்கிறார் டாக்டர். ஹோமில் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். வேளச்சேரியை தாண்டி ஒரு இடத்துல ஒரு பியூட்டிஃபுல் ஹோம் இருக்குது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வசதி. அதை தவிர வசதி வேணும்னாலும் நாமே பண்ணிக்கலாம். மொசைக் தர, கார்பெட் இல்லை, போட்டுக்கலாமான்னு கேட்டேன். சரின்னுட்டான். உங்களுக்கு என்ன புஸ்தகம் தானே படிக்கணும்? உங்கள் பர்சனல் லைப்ரரியை அங்கே மூவ் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் கம்யூனிகேஷன் பற்றி கவலையே இல்லை. இன்டர்நெட், வீடியோ கான்ஃபரன்சிங் அது இதுன்னு வந்தாச்சு. We can always be in touch. உங்களுக்கு என்ன ஆச்சோன்னு எங்களுக்கும் கவலை இல்லாமல் இருக்கும். கம்யூனிட்டி லைஃப் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்க முடியும். யோசித்து சொல்லுங்கள். எனக்கு நாலு வாரம் தான் லீவு. அதுக்குள்ளே ஏதானும் ஏற்பாடு செய்தாகணும். நான் என்ன யோசிக்கிறதுக்கு இருக்கு? எனக்காக நீ நிறைய யோசித்து வச்சிருக்க போல இருக்கே. அங்கே முழு நேர டாக்டர் ஒருத்தர் இருக்கார், ரெண்டு நர்ஸு, கிளினிக், ஃபார்மசி எல்லாம் இருக்குது. ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கணுன்னாலும் உடனே ஏற்பாடு செய்து கொடுப்பாங்க. நீங்கள் இடத்த பாருங்கள், you will like it. Natesan நடந்துக்கிட்டு இருந்தவர் சோஃபாவில் உட்காந்தார். கண்களை மூடிக்கிட்டார். என்னப்பா சொல்கிறீங்க? இன்னும் இருக்கிற மூணு வாரத்தில் இந்த வீட்டை உன்னால் வித்துட முடியுமா? ஏன் முடியாது? சு சுவரான இடம், பெரிய வீடு, போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க. யாரையானும் பார்த்து வச்சிருக்கியா? என்னப்பா இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எஸ்ன்னு சொல்லாமல் நான் விற்கிறதுக்கு ஆளை பார்ப்பேனா? கொஞ்சம் கோபத்தோடு சொன்னான். ஓ அம்மா அப்பா தாத்தா பாட்டி வாழ்ந்த வீட்டில் இருக்கணுங்கிற ஆசையே இல்லையா உனக்கு?
அப்பா, நாம் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பேசுவோமா? நான் திரும்பி வந்து இங்கே இருப்பேன்னு எனக்கு இப்போ தெரியல. உலகம் மாறிக்கிட்டு இருக்கு. உங்கள் சென்டிமெண்ட் எனக்கு புரியுது. அதே சமயம் என்னையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நடேசன் ஒன்றும் சொல்லாமல் அவனையே கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தார். சென்டிமெண்ட்டை கொன்று விடு அல்லது மூச்சை நிறுத்தி விடுன்னு பாரதி பாடியிருக்கணும். பிரபு பிரபுவோட நிலைமையில நின்று பார்த்தா அவனை புரிஞ்சுக்க முடியுது. நாளைக்கு நான் சொன்ன இடத்த பார்க்கலாமாப்பா? அவர் சரின்னு தலையசைச்சார். நகரத்தை விட்டு தள்ளி இருந்தாலும் துப்புரவாக இருந்துச்சு அந்த இடம். பிரபு சொன்னது போல எல்லா வசதிகளும் இருந்துச்சு. ஏசி, டிவி, ஃபர்னிச்சர் எல்லாம் முதல் தரத்தில் இருந்துச்சு. நூல் நிலையத்தில் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் பிரபல பத்திரிகைகள் எல்லாம் இருந்தது. புத்தகங்களும் இருந்துச்சு. குறுகிய காலத்தில் வெற்றி பெறுவது எப்படி என்ற புத்தகத்தை நடேசன் வயதுள்ள ஒருவர் படித்து கொண்டிருந்தார். இந்த நம்பிக்கை தனக்கும் வரக்கூடிய சாத்தியம் இருக்கிறது என்ற எண்ணம் வந்ததும் தனக்குள்ளே புன்னகை செய்து கொண்டார் நட நடேசன். ஒரு கோயில் இருந்தது. சிவன், விஷ்ணு, முருகன், பிள்ளையார், துர்க்கை ஆகிய எல்லா தெய்வங்களுக்கும் சந்நிதி. நவகிரக வழிபாட்டுக்கும் வசதி இருந்தது. அவங்க போன போது ருத்ரஹோமம் நடந்துக்கிட்டு இருந்தது. மாதிரி இல்லத்தை காமிக்கணுன்றதுக்காக ஒரு நிர்வாகி அவங்க ரெண்டு பேரையும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு அங்கே இருக்கிறவர்கிட்ட அனுமதி கேட்டு கூட்டிகிட்டு போனார். அவருக்கு எண்பத்தஞ்சு வயசு இருக்கும். முதுகு கூனி போயிருந்தது. கூர்மையான பார்வை. வாங்கோன்னு முகமெல்லாம் புன்னகையாக வரவேற்றார். கொள்ளு பேத்தி அழுதுன்னு இருந்தா நீங்கள் வந்தேள் அப்படின்னார். நடேசன் சுத்துமித்து பார்த்தார். யாரும் இல்லை. என்ன பார்க்குறேள், யாரையும் காணோன்னா இதோ பாருங்கன்னு சொல்லிக்கிட்டே கிழவர் கையில் இருந்த ரிமோட்டை இயக்கினார். டிவியில் படங்கள் வந்தன. ஒரு குழந்தை தொட்டிலில் இருந்தது. அதை சுற்றி சிலர் குனிந்து அதை பார்த்துக்கிட்டு இருந்தனர். வலது பக்கம் நிற்கிறானே அவன் தான் என் புள்ள, அவன் பக்கத்தில் என் பேரன், இந்த பக்கமாக நிற்கிறது என் மாட்டு பொண்ணு, அவள் பக்கத்தில் அவன் மாட்டு பொண்ணு, தொட்டில்ல என் கொள்ளு பேரன், சவுண்டு போடட்டுமான்னு கேட்டவாறு ரிமோட்டை அழுத்தினார். குழந்தை காலை உதச்சிக்கிட்டு அழுதுது. என் பிள்ளையும் இப்படித்தான் அழுவான் சின்ன வயசில் அப்படின்னார் கிழவர். அவருடைய கண்கள் கசிந்திருந்துச்சு. அவங்க வீட்டுக்கு திரும்பினதும் பிரபு கேட்டான், எப்படிப்பா இருக்கே? குட், ஆனால் இது அப்பர் மிடில் கிளாஸுக்குன்னு தான் நினைக்கிறேன், சரிதானே அப்படின்னார் நடேசன். அஃப்கோர்ஸ், முக்கால்வாசி பேரோட குழந்தைங்க வெளிநாடுகளில் இருக்காங்க. அந்த கிழவர் வீட்டுக்கு போனோமே, அவர் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கார் பார்த்தீங்களா, அதுதான் அவருக்கு ரியாலிட்டி இல்லையா அப்படின்னா பிரபு. நடேசன் ஒன்றுமே பதில் சொல்லலை. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்ப்பா, நீங்கள் பதிலே சொல்லலையே. நம்ம நாட்டிலே இருக்கிற வசதி இல்லாத ஏழை அம்மா அப்பா எல்லாரும் என்ன பண்ணுவா? மாட்டு பொண்ணு போட்டது தான் சோறுன்னு இருப்பாளா? நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியலை. நான் கேட்டதுக்கும் நீங்கள் சொல்கிற பதிலுக்கும் என்னப்பா சம்மந்தம்? சம்மந்தம் இருக்குது. நீயே சொன்ன நம்ம வீடு பெருசு, வாங்குறவங்க கொத்திக்கிட்டு போயிடுவாங்கன்னு, வீட்டை விற்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தினார் நடேசன். ஓகே, விற்க வேண்டாம், என்ன பண்ணணுங்கிறீங்க? நம்ம வீட்டையே ஹோமாக்க போகிறேன். நாலு ஏழை குடும்பம் தாராளமாக இங்கே இருக்கலாம். துணைக்கு துணையாச்சு, நீயும் அமெரிக்காவில் உன் அப்பாவை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம். நான் ஏன் இந்த தடவை ஹார்ட் அட்டாக்லேருந்து தப்பிச்சேன்னு எனக்கு இப்போ புரியுது. எல்லாத்துக்கும் காரணம் இருக்கத்தான் வேணும். அது ஈஸ்வர சித்தமோ என்னவோ, என்னன்னு எனக்கு சரியாக சொல்ல தெரியல.
இன்னொரு விஷயம், உனக்கு பேரனோ பேத்தியோ பிறந்தா வீடியோ எடுத்து அனுப்பு, மறந்துடாத அப்படின்னார் நடேசன். கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு எழுத்தாளர் இந்திரா பார்த்தசாரதி அவர்கள். இப்போ நிலைமையை அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி படம் பிடிச்சி காமிச்ச மாதிரி இருக்குது. அமெரிக்காவுக்கோ வெளிநாடுகளுக்கோ தன்னோட குழந்தைங்களை அனுப்பிச்சிட்டு வயதான காலத்தில் தனியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலான குடும்பங்களில் இப்போ இருக்குது. இது எப்படி முடியும்னு தெரியல. அவர் சொன்ன மாதிரி எல்லா ஒரு விஷயங்களுக்கும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் காரண காரியம் இல்லாமல் விஷயம் இல்லைன்ற மாதிரி இந்த கதையில் அற்புதமாக சொல்லியிருக்காரு. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.